நான் 14 இயர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 14 இயர்ஸ் நான் கோயம்புத்தூர்ல தான் இருந்தேன். படிச்சது, வளர்ந்தது எல்லாமே கோயம்புத்தூர் தான். This is like my second home. Dindigul first, Coimbatore second. சீரீஸில் ஒர்க் பண்ணிருக்காரு. அப்படி பெரிய ஸ்டார், அவருக்கு நிறைய ஃபேன்ஸ்
அவர் ஆல்ரெடி வந்து stage. So
சும்மா அது ஒரு சும்மா ஒரு ஜாலியாக இருந்தா, சந்தோஷமா இருந்தா, யாருக்கும் தீங்கு நினைக்காம, கரெக்டா அப்படி இருந்தா அது.
ஓகே. Okay, super, very nice. ஒரு positive line. This is for all the Coimbatore out here, because now எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன் ஆனாலே they get into depression, all that. But how do you motivate yourself? Anything you
வேணா அடுத்தடுத்த நாள் பார்த்துக்கங்க. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. காளி அண்ட் கலைவாணி கண்டிப்பா உங்க இதை இருக்கிற தான்.
How important the fitness is?
நான் வந்து எழுத்தாளர்லாம் ஈகோ ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் வந்து ஒரு நடிகர். ஸோ என்னோட பாடி தான் என்னோட tool. So I think நம்மளோட பாடி எல்லாரும் நம்மளோட கோயில் இது. அது வந்து அண்ட் நான் வந்து வேறு வேறு வேரியேஷன்ஸ் பண்ணுறது மாறி மாறி பண்ணுறேன். ஸோ நான் ஃபிட்டாக இருந்தேன்னா it's good for me. And உங்களுக்கு நான் எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லை. ஸோ I
In the busy take a picture. எல்லாரும்
Okay, let's have some fun.
யாராவது இருக்கீங்களா குயிக்கா? Yeah.
என்னம்மா?
Meanwhile, we have Aisha.
So being an anchor, இன்னைக்கு வந்து இந்த சேம் இதை உங்களுக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் வேறு நீங்கள் அனுப்புங்கன்னு சொன்னீங்க. பட் அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் எல்லா ஃபேன்ஸ் சார்பாக, because they have come from so long way, சேதுவில் சாதுவாக தெய்வ திருமகளுக்கு பிதாமகனாக இருந்த இவரை நந்தினியின் ஆதித்த கரிகாலர்னு சொல்றதா இல்ல தூள் பறக்க விட்ட
இந்த மாதிரி ஒரு முயற்சி வந்து எல்லாரும் பண்ண மாட்டாங்க. Fan of his, so I thought we should do this. And இந்த கதை வந்து நீங்கள் நான் வந்து ரொம்ப பில்டப்லாம் பண்ண ஆசைப்படல. ஆனால் கண்டிப்பாக இது எப்படின்னா, இதில் வந்து இந்த சினிமா கிராமர்னு ஒன்று இருக்குல்ல, ஹீரோயின்.
And so joy to work with. And இந்த கதாபாத்திரம் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தான் செட்டில் தூங்கிட்டே இருப்பான் போல. இது வந்து ஷார்ட் இருக்கு.
மேட்சிங் மேட்சிங்கா இருக்கு.
வணக்கம் எல்லாரும், வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? போட்டுக்கலாமா? கண்ணாடி கழட்டிக்கலாமா? Thank you. இல்ல, என்னன்னா சுத்தி சுத்தி தூங்கவே இல்லை. ஓகே, எப்படி இருக்கீங்க? வந்து நீங்க பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும், நம்பிக்கை இருக்கு. இந்த படம் வந்து ஒரு ராவான ஒரு பயங்கர மஜாவான ஒரு commercial. Love you, love you, love you பசங்களா, love you. And
I love you guys. எல்லாரும் கண்டிப்பா போய் நாளைக்கு படம் தியேட்டர்ல பார்த்துங்க. Thank you, thank you so much for the support.
Okay, before you leave, can we have the song, please? How important the fitness is.
நான் வந்து எழுத்தாளர்லாம் ஈகோ ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் வந்து ஒரு நடிகர். ஸோ என்னோட பாடி தான் என்னோட tool. So I think நம்மளோட பாடி நம்மளோட கோயில் இது. அது வந்து அண்ட் நான் வந்து வேறு வேறு வேரியேஷன்ஸ் பண்ணும்போது மாறி மாறி பண்ணுறேன் இல்லை. ஸோ நான் ஃபிட்டாக இருந்தேன்னா it's good for me. And உங்களுக்குலாம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லை. So I said I'll do.
இந்த பிஸி
யாராவது வேற யாராவது இருக்கீங்களா குயிக்கா?
Okay, now let's have some fun.
Yeah.
என்னம்மா?
Meanwhile, we have Aish.
So being an anchor, இன்னைக்கு வந்து இந்த சேம் இதை உங்களுக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் வேற நீங்கள் அனுப்புங்கன்னு சொன்னீங்க. பட் அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் எல்லா ஃபேன்ஸ் சார்பாக, because they have come from so long way, சேதுவில் சாதுவாக தெய்வ திருமகளுக்கு பிதாமகனாக இருந்த இவரை நந்தினியின் ஆதித்த கரிகாலர்னு சொல்றதா இல்ல தூள் பறக்க விட்ட
Take a picture. எல்லாரும்.
இந்த மாதிரி ஒரு முயற்சி வந்து எல்லாரும் பண்ண மாட்டாங்க. Fan of his, so I thought we should do this. And இந்த கதை வந்து நீங்கள் நான் வந்து ரொம்ப பில்டப்பாக பண்ண ஆசைப்படல. ஆனால் கண்டிப்பாக இது எப்படின்னா, இதில் வந்து இந்த சினிமா கிராமர்னு ஒன்று இருக்குல்ல, ஹீரோயின்.
மாதிரி இருக்கும் தெரியும்ல, அந்த idli பாயாசம்.
So being தாண்டவம் கூட ஆடும், உல்லாசமா ஆடுவாரு எங்க கிங் டேவிட். தியேட்டர் ஃபுல்லா ஹவுஸ்ஃபுல் ஆகுற அளவுக்கு மக்களின் சாமுராய் தங்கலாம்.
நம்மளுடைய
Okay, so நம்மளுடைய படத்துடைய ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸ் வந்து இப்போ.